ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நியூவாக நான் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், Deep Love with Food. Please like, share, subscribe பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சௌந்தர்யா. இது நம்மளோட YouTube channel Deep Love with Food. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சர்வேஷ்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஃபுட் சேலஞ்ச் வீடியோ வைக்கலான்ட்டு இருக்கோம். எனக்கும் இவனுக்கும் சேலஞ்ச். இன்னைக்கு வந்து சிக்கன் ரைஸ் ஒன்லேயும் சிக்கன் நூடுல்ஸ் ஒன்லேயும் போட்டிருக்கோம். ரெண்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் பிடிக்கும், அவனுக்கு சிக்கன் ரைஸ் பிடிக்கும். ரெண்டுமே ரெண்டு சீட்லேயும் எழுதி வச்சுருக்கோம். யாருக்கு என்ன வரப்போகுதுன்னு சீரியஸ்லி தெரியல. பார்ப்போம் யாருக்கு என்ன வருதுன்னு. குலுக்கி போட்டு பார்ப்போம். நான் தான் குலுக்குவேன்.
நான் தான் குலுக்குவேன்னு சொன்னேன்.
நான் தான் குலுக்குவேன். ஓகே, தென் வந்து எனக்கு இது.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்குது.
எனக்கு சிக்கன் நூடுல்ஸ் வந்துருச்சு. ஓகே, ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சதே ஸ்டார்டிங்கில் வந்திருக்கு. பார்ப்போம் எப்படி எடுக்கிறோம்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஃபர்ஸ்ட்டு வாழை இலைக்கு தண்ணீர் தெளிக்க வேண்டும். என்னோட இலைக்கு நான் தெளிச்சிட்டேன்.
என்னோட இலைக்கும் நீங்க தான் தெளிக்கணும்.
எப்போ நான் தெளிக்கணும்? இலையை ஃபர்ஸ்ட் கரெக்டாக போட்டிருக்குமானே தெரில.
நானும் தண்ணி தெளிச்சிட்டேன்.
இவ்வளோ சிக்கன் ரைஸ் இருக்கு, யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட போறோம்னு தெரில சீரியஸ்லி. வாவ், ஃபுல்லாக காலி, எல்லாமே கொட்டிட்டோம். ஓ, உனக்கு எடுத்துடணுமா?
எடுத்ததாவே சாப்பிட முடியும்.
மேக்கிங் வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்றேன். அந்த கடையில் எங்களுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நூடுல்ஸோட சிக்கன் ரைஸ் தான் அதிகமா இருக்குது. என்ன பண்ற போறானே தெரியல.
ரெண்டு பேத்துக்கும் ஒரே குவான்டிட்டியில தான் கொடுத்துருப்பாங்க. அது எப்படி தனித்தனியா கொடுப்பாங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருக்குது.
சரி,
என்ன பண்ண போறேனே தெரியல.
ஜெயிக்க போறாங்கன்னு தெரியல, பாப்போம். நான் தான் ஜெயிப்பேன்.
நான் தான் ஜெயிப்பேன், பார்க்கலாம்.
எனக்கு தான் மலை மாதிரி குமிச்சிருக்கு. சூப்பரா இருக்கும் நூடுல்ஸ். நூடுல்ஸ் வேற லெவல்
சிக்கன் ரைஸ் பயங்கரமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்
அப்படின்னு சொல்லுவான், நம்பிடாதீங்க. நூடுல்ஸ் தான் சூப்பரா இருக்கு.
ஸ்டார்டிங் எப்படி இருக்கு? இப்பவே அவன் தண்ணி கேட்குறான். விக்கிக்கு புதுசா. உண்மையாவே செம்ம டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நூடுல்ஸு சூப்பராக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ரைஸ் நீங்கள் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு தெரில. சேலஞ்ச் வீடியோ ஏதாவது தப்பாக இருந்தால், எங்களுக்கு தெரில என்ன மிஸ்டேக் வரும்னு. அப்படி ஏதாவது மிஸ்டேக் வந்தால் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், அடுத்த டைம் நாங்கள் திருத்திக்கிறோம். உண்மையாகவே நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்குது. சிக்கன் ரைஸ் கம்மியாக தான் இருக்குங்க. பாருங்க, முடிக்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, அதில் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது. ஆனால் இதில் அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
கம்மியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்ட்டு. இது எவ்வளோ அதிகமாக இருக்குதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன கொடுமைனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு கவர்ல போட்டு எடுத்து வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
செருப்பு பிஞ்சிரும். ஐயோ. என்னடா தம்பி அதுக்குள்ள சாப்பிட்ட?
இது இவ்வளோ இருக்குது, உங்களுக்கு அத்தனை இருக்குது. என்னைய பார்த்து என்ன வார்த்தை கேட்பீங்க?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேச்சுரலாக பேசுகிற மாதிரியே பேசிட்டோம். எங்களுக்கு வந்து அப்படியே நாங்கள் வீடியோ எடுக்காத மாதிரியே டெய்லி சாப்பிட்றப்ப சண்டை கட்டிக்கிற மாதிரியே சண்டை கட்டிட்டோம். ஒரு சொம்பு தண்ணி காலி பண்ணிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சொம்பு தண்ணியை காலி பண்ணாலும் சீக்கிரமா சாப்பிட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிக்கிறதுக்கு ஒரு சில நிமிடங்களே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
I think noodles மட்டும் நிறைய போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறப்ப வாயில சாப்பாடு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதில் ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, இதில் அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பாருங்க, நான் சாப்பிட்டு முடிச்சோடனே ஏமாத்திடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுல நிறைய இருந்துச்சு உண்மையாவே.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் எவ்வளோ அதிகமாக இருந்துச்சு நீங்களே கொட்டுற பார்த்துருப்பீங்க. ஆனால் அது எதுவுமே சொல்லாமல் நான் சாப்பிட்றேன்னா அதில் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்றதுனால.
என்னால் சீரியஸாகவே சாப்பிட முடியல.
உங்க தோல்வி ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் அதே சேர்த்து சாப்பிட்டுக்குவேன். என்ன சொல்றீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வெற்றி கொடி நமதே. ஐயோ.
ஓகே, என்னால் சீரியஸாக சாப்பிட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்களாம் சாப்பிட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கம்மியாக வச்சிருக்கிறதுனால அவங்க அப்படி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னால் உண்மையாகவே முடியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சேலஞ்ச்லேருந்து ட்ராப் அவுட் ஆயிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் தோத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பொய் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னால் உண்மையாக சாப்பிட முடியல, நிறையா இருந்துச்சு. நீங்களே வேணா தம்ப்நெயிலில் போடுறப்ப பாருங்களேன், நூடுல்ஸோட குவான்டிட்டி அதிகமாக இருந்துச்சு, சிக்கன் ரைஸோட குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன் ரைஸ்னா எவ்வளோ போடுவாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நூடுல்ஸ் தான் நிறையா இருக்கு. நான் எவ்வளோ எவ்வளோ எடுத்து சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இருந்தும் பாருங்களேன் இன்னும் இவ்வளோ இருக்கு. என்னால் உண்மையாகவே சாப்பிட முடியல.
வெற்றிகரமாக ஜெயித்து விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இவன் ஏமாற்றி ஜெயிச்சிருக்கான் அது உங்களுக்கே தெரியும். இந்த சேலஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க ப்ளீஸ். ஏன்னா நிறையா பேர் என்னை கேட்டிருக்காங்க, வெறும் 50 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுட்டு நீ எல்லாம் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறியா அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே நாங்கள் வீடியோ போடுறோம். ஏன்னா எனக்கு ரிவ்யூ பண்ணுறது பிடிக்கும், ஃபுட்டு இது பண்ணுறது பிடிக்கும், அதனால தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.